வணக்கம், வந்தனம், நமஸ்தே, நமஸ்கார். நாம் இப்போ முருகனை வழிபடுறோம் அப்படின்னு சொன்னால் அவருக்கு பின்னாலேயும் ஒரு வரலாறு இருக்கிறதா ஒரு கதை சொல்லப்படுது. இதை சுகி சிவம் சொன்னார், அதை தான் நம்ம பேசுகிறோம். அதை நம்ம டீகோட் பண்ணி பார்க்குறோம். எப்போதுமே ஒருத்தர் பேசுனாங்கன்னா சரியாக இருக்குமான்னு சொல்லி பேசணும். அவர் என்ன சொல்கிறாருன்னா, சீனிவாச ஐயங்கார் அப்படிங்கிறவர் ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு. அந்த புத்தகத்தை அடிப்படையாக வச்சு தான் நான் பேசுகிறேன் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்கிறாரு. அந்த புத்தகத்தோட பேர் ஹிஸ்ட்ரி ஆஃப் the Tamils அப்படின்னு அந்த புத்தகத்தோட பேர். அந்த புத்தகத்தில் சீனிவாச ஐயங்கார் அப்படிங்கிறவர் இந்த கதையெல்லாம் சொல்லியிருக்காரு அப்படின்னு மாதிரி சொல்கிறாரு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, பழைய ரொம்ப பழைய முறைப்படி பார்த்திங்கன்னா வேல் வழிபாட்டில் அசைவம் உண்டு. அந்த வேல்லையே பார்த்திங்கன்னா என்ன மாலையாக மாட்டி வச்சுருப்பாங்கன்னா, குடலை மாலையாக இப்போ மாலையாக மா மாட்டி வச்சுருப்பாங்க. அது மனித குடலா இல்லை மிருகங்களோட குடலான்னு தெரியல, அது மாலையாக மாட்டி வச்சுருப்பாங்க. அசைவம் உண்டு அப்படிங்கிற மாதிரியும். அதுக்கப்புறம் ஆரிய கடவுளான, அதாவது தேவர்களின் சேனாதிபதியாக இருக்கக்கூடிய கார்த்திகேய வழிபாடு வந்தது. அவங்க ஆகம முறைப்படி சைவம் மட்டும்தான், அசைவம் கிடையாது. அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா, இந்த சைவமும் அசைவமும், அதாவது ஆரிய கடவுளான கார்த்திகேயனையும் தமிழ் கடவுளான முருகனையும் ஒன்றா இணைச்சு சுப்பிரமணியம்னு ஆக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு.
இப்போ நம்ம இந்த விஷயத்தை டீகோட் பண்ணுவோம். முருகன் அப்படிங்கிறது தமிழ் சொல், கார்த்திகேயன்கிறது சமஸ்கிருத சொல், ரெண்டும் சேர்ந்து சுப்பிரமணியன் ஆச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. Murugan plus Karthikeyan is equal to Subramanian அப்படின்னு சொல்கிறாங்க. இதை நம்ம யோசித்து பார்ப்போம். கார்த்திகேயன் அப்படின்னு சமஸ்கிருத சொல், கார்த்தி சேயன் அப்படின்னு சொல்லுவாங்க. அது காரன்னா மழைன்னு சொல்கிறாங்க. தீன்னா மூன்று தீ உண்டுன்னு சொல்லலாம், முத்தி அப்படின்னு சொல்கிறாங்க. சூரியன், நிலா, விண்மீன் அப்படின்னு சொல்லுவாங்க. இதான் முத்தி அப்படிம்பாங்க. மழைக்காலத்தில் வானிலை உச்சம் பெற்ற ஆறல் விண்மீனே கார்த்தி அப்படின்னு சொல்லப்படுது. ஆறல் விண்மீன் அப்படிங்கிறதா முருகனை குறிக்கிறதா சொல்லப்படுது. சுப்பிரமணியன் என்பதும் சமஸ்கிருத சொல் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சுப்ரம் அப்படின்னாலும் தெற்குன்னு அர்த்தம், மணினா ஒளின்னு எடுத்துக்கலாமா, தெற்கிலிருந்து வந்த ஒளி அப்படிங்கிற மாதிரியும் சொல்லப்படுது. குமரி கண்டத்தில் முதல் முதல்ல குமரி கண்டம் தான் இருந்ததாக சொல்லப்படுது. அங்கே அப்போவே முருகன் அப்படிங்கிற சுவாமியை வழிபட்டதாக ச தகவல்கள் இருக்குது. சிந்து சமவெளி நாகரிக காலத்தில் முருகனை தமிழர்கள் வழிபட்டதாக சான்றுகள் இருக்குது. முருகன் அப்படின்னு சொன்னால் அழகுன்னு சொல்லுவாங்க. பெண்களின் பாதுகாப்பு கடவுளாக முருகக் கடவுளை வழிபட்டதாக ஒரு தகவல் இருக்குது. இப்படி அப்போ முருகன்கிறது தான் தமிழ் வார்த்தை, சுப்பிரமணியங்கிறது கூட சமஸ்கிருத வார்த்தையாக இருக்குது. கார்த்திகேயன் அப்படின்னு சொன்னாலும் அது சமஸ்கிருத வார்த்தையாக இருக்குது.
தமிழ் பேரான முருகனையும் சமஸ்கிருத பேரான கார்த்திகேயன் இணைச்சு சுப்பிரமணியங்கிற சமஸ்கிருத பேரை உருவாக்கிட்டாங்க அப்படிங்கிறது தெரிய வருது. அடுத்த விஷயம், முருகனோட மனைவி வள்ளி, கார்த்திகேயனோட மனைவி தெய்வானை, ரெண்டையும் இணைச்சு சுப்பிரமணியோட மனைவி வந்து வள்ளி தெய்வானை ஆக்கிட்டாங்கன்னு ஒரு கதை சொல்கிறாங்க அந்த புத்தகத்தில்.
முருகன் வந்து பண்டைய காலத்தில் கேரளாவில் குலதெய்வமாக கூட வழிபட்டிருக்காங்க. சேயோன் அப்படின்னு சொல்லுவாங்க முருகனை. அப்போ உண்மையிலேயே முருகன் வந்து சங்க காலத்திலேயே அறியப்பட்ட ஒரு தமிழ் கடவுளாக இருந்திருக்காரு. வேத காலத்திலேயே அறியப்பட்டவராக இருக்கார். சிந்து சமவெளி நாகரிகத்திலையும் அறியப்பட்டவராக இருக்கார். குமரி கண்ட நிலையிலையும் முருகன்கிற வழிபாடு இருந்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அதனால் இதை நம்ம இப்போ வந்து இவங்க பிரித்து சொல்லும்போது ஒரு வேளை அவங்க அந்த மாதிரி எடுத்துக்கிட்டாங்க போல இருக்குது. அதாவது ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு பேர் வச்சு வழிபடுவாங்க. இப்போ நாம் பிள்ளையாரை விநாயகர்னு சொல்லுவோம், பிள்ளையார்னு சொல்லுவோம். அங்கே பாம்பேலாம் பார்த்திங்கன்னா கணேஷா, லார்ட் கணேஷாம்பாங்க, கணப கணபதி அப்படிம்பாங்க. அதனால் ரெண்டு பேர் வேறு வேறையாக இருக்கிறதுனால கடவுளே வேறு வேறுன்னு எடுத்துக்க முடியாது. அதனால் நாம் முருகன்னு சொல்கிறோம், அவங்க கார்த்திகேயன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா ரெண்டையும் சேர்த்து சுப்பிரமணியன்னு சொல்லியிருக்காங்க. எந்த பேர் வேணாலும் வச்சு கூப்பிடலாம், தமிழ் பேரோ சமஸ்கிருத பேரோ. ஆனால் முருகன்னு ஒரு கடவுள் உண்டு. அந்த கடவுள் அப்படிங்கிறதுக்கு இவங்க வந்து அதை என்ன பண்ணியிருக்காங்க, வெவ்வேறு வடிவங்களாக சொல்லி தமிழ் கடவுள் ஆரிய கடவுள் ரெண்டும் சேர்ந்து சுப்பிரமணியன்னு சொல்லியிருக்கிறதெல்லாம் அது அவங்களுடைய கற்பனை வளம் அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். என்ன காரணம்னா ஒவ்வொரு ஒவ்வொரு ஊர்லேயும் ஒரே கடவுளை வெவ்வேறு பேரில் அழைக்கிறாங்க. அதுக்காக ரெண்டும் வேறு வேறு ஆகிடாது. எல்லா கடவுளும் ஒன்று தான் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் எல்லாம் ஒன்று சேர்ந்துருவாங்க.
நன்றி, வணக்கம்.